திருத்தணி முருகனுக்கு அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா. வேலன் மீதெனக்கு வேணவா, அவன் வெற்றி புகழினை பாடவா, தேவன் வேலின் ஆற்றலை நான் கூறவா, ஒரு கோலவதனத்தால் குறவள்ளியினை நீ கோர்த்து அணைத்திட்ட மாதவா, கொம்பு தேனும் தீனை மாவும் உண்டவா. வேலன் மீதெனக்கு வேணவா, அவன் வெற்றி புகழினை பாடவா. மாவாக நின்ற அரக்கனை வென்ற மட்டில்லா மகிழ்ச்சிக்குரியோனே. மாவாக நின்ற அரக்கனை வென்ற மட்டில்லா மகிழ்ச்சிக்குரியோனே. பிரம்மதேவனும் தக்க சமயத்தில் பிரணவம் மறந்ததால் சீரை அளித்தோனே. கார்த்திகை மகளிரால் வளர்ந்தோனே, அந்த கார்மேனி வண்ணனின் மருகனே. முருகு என்றுருகினால் சருகாக வினை மாறி குருவாக திருவாக வருவோனே. கூகனே வேலன் மீதெனக்கு வேலன் மீதெனக்கு வேணவா, அவன் வெற்றி புகழினை பாடவா, தேவன் வேலின் ஆற்றலை நான் கூறவா. ஒரு கோலவதனத்தால் குறவள்ளியினை நீ கோர்த்து அணைத்திட்ட மாதவா, கொம்பு தேனும் தீனை மாவும் உண்டவா. நாரதன் தந்த பழத்தினால் வந்த நன்மையால் பழனியை பெற்றாயே. நாரதன் தந்த பழத்தினால் வந்த நன்மையால் பழனியை பெற்றாயே. கைலை நாதனையே நீ சீடனாய் மாற்றி குருவாக தத்துவம் சொன்னாயே. சங்கத்து புலவனாயிருந்தாயே, அந்த சண்முகத்தால் அருள் செய்தாயே. சங்கத்து புலவனாயிருந்தாயே, அந்த சண்முகத்தால் அருள் செய்தாயே. முன்னிய செயலினை முடிப்பவன் முருகென்று முத்தான இசை பல பெற்றாயே. முருகனே வேலன் மீதெனக்கு வேலன் மீதெனக்கு வேணவா, அவன் வெற்றி புகழினை பாடவா, தேவன் வேலின் ஆற்றலை நான் கூறவா. ஒரு கோலவதனத்தால் குறவள்ளியினை நீ கோர்த்து அணைத்திட்ட மாதவா, கொம்பு தேனும் தீனை மாவும் உண்டவா, கொம்பும் தேனும் தீனை மாவும் உண்டவா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா.